அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் மிளகை பற்றி தொடர்ச்சியாக நாம் காணொலிகள் போடுறோம். சமவெளிகளில் எப்படி மிளகு சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்காக நாம் தொடர்ச்சியாக அதனை பற்றின விளக்க காணொலிகள் நாம் போட்டுக்கிட்டே இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் சொல்கிறது வந்து மிளகு சாகுபடி தென்னைக்குள்ளே ஊடுபயிராக பண்ணலாம், அல்லது மரங்கள் மகோகனி மரமோ அல்லது தேக்கு மரமோ மலைவேம்போ அல்லது வந்து வேப்ப மரமோ, வேப்ப மரமே சிலர் வந்து தோப்பா வந்து வச்சுருப்பாங்க. அதுபோல் வந்து டிம்பர் மரங்கள் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குள்ளே நாம் மிளகு வந்து சாகுபடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பாக்கு நீங்கள் வந்து சாகுபடி பண்ணியிருந்தீங்கன்னா பாக்குக்குள்ளே நாம் தாராளமாக வந்து குத்துச்செடி மிளகு வந்து சாகுபடி பண்ணலாம். ஆனால் தக்காளி வெங்காயம் மாதிரி சமவெளிகளில் ஓப்பன் ஸ்பேஸில் வந்துட்டு மிளகு செடி வந்து புஷ் பெப்பராக இருக்கட்டும் கிரீப்பராக இருக்கட்டும் இது ரெண்டுமே வந்து சாத்தியப்படுத்த முடியாது. ஆனால் ஊடுபயிராக சாத்தியப்படுத்த முடியும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஊடுபயிருங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு சிறிய வருமானம் தரக்கூடியதுமாங்க. ஆனால் மிளகை பொறுத்தளவுக்கு மிளகு வந்து கேஷ் கிராப்னு சொல்லுவாங்க. பணப்பயிர்களில் ஒன்று, பணப்பயிர்களில் மிக முக்கியமான ஒன்று. மிளகை பொறுத்தளவுக்கு ஒரு மழை கிடைச்சாலே போதும். இந்த ஸ்ப்ரிங்க்லர் மெத்தடெல்லாம் வந்து விவசாயிகள் வந்து நிறையா வந்து சாகுபடி பண்ணியிருப்பீங்க. அதுபோல் வந்து ஸ்ப்ரிங்க்லர் இருக்க தோட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மிளகு வந்து சாகுபடி பண்ணலாம். தொடர்ச்சியாக வந்து பிரி வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக இறங்கிட்டே இருக்கும். நான் விவசாயிகள்கிட்ட சொன்னோம், மிளகுல பொறுத்தளவுக்கு ஒரு செடியிலேருந்து ரெண்டாவது வருடம் பார்த்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் மிளகு எடுக்கலாம். அதாவது மாதம் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ரெண்டு வாரங்களுக்கு ஒரு முறை அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது வந்து மிளகு வந்து குத்துச்செடி மிளகு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தொடர் வருமானம் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கக்கூடியது. இப்போ நீங்கள் சாகுபடி பண்ண செடியை பார்க்கலாம். இந்த செடி சாகுபடி பண்ணி கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் வந்து முடிவடைஞ்சிருக்கு. இது பத்தாவது மாதம் ஆகுது. நீங்கள் இந்த இந்த செடியை எப்படி காமிக்கலாம். இந்த செடி இப்போ இந்த மழைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பிரிகள் வந்து இறங்கியிருக்கும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா முத்துன மிளகும் இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முத்துன மிளகும் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா அறுவடைக்குரிய மிளகு இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை அறுவடைக்குரிய மிளகு. இந்த இந்த மாதிரி பழுத்துருச்சுனாலே இந்த மிளகை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இதெல்லாம் வந்து முத்துனது. இதெல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துன மிளகு. இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்துட்டு மிளகு வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. கொத்து கொத்தா கொத்து கொத்தா இறங்கும். ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில ஒரு பிரி வர்றதுக்கு பதிலாக ரெண்டு பிரிகள் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த அளவுக்கு நாம உணவூட்டம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மிளகுல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூலை நாம் வந்து எடுக்க முடியும். இப்போ ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில ஒரு பிரி வர்றது போய் இப்போ ரெண்டு ரெண்டு பிரிகளாக வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு ஒரு பத்து இலைகள் இருக்கும். ஆனால் குறைஞ்சது இருபது பிரிகளுக்கு மேலே இருக்கும். இந்த மொத்த செடிகள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இது தரைகள்ல இருந்து மொத்தம் ஒன்பது மாதம் ஆகுது. இது குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டரை அடி அகலம் இருக்கும், ஒரு ஒரு அடி உயரம் தான் இருக்கும். இந்த ஒரு அடி உயரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு கையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து முத்தின மிளகு இருக்குது. இப்போ இந்த மிளகெல்லாம் வந்து முத்துறதுக்குரிய கால அளவுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த கால அளவு தான். குறைஞ்சது வந்து இன்னொரு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுவடைக்கு வந்து தயாராக இருக்கும். அதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு செடி மட்டும் இல்லை, வாங்க அப்படியே அடுத்த செடியை பார்க்கலாம். வாங்க, இந்த செடி நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு செடியில் எந்த அளவுக்கு வந்து பிரிகள் இறங்கிருக்குன்னு பார்க்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பனியூர். இதுக்கு முன்னாடி பார்த்த செடி வந்து பார்த்தீங்கன்னா கரிமுண்டா, இது வந்து பார்த்தீங்கன்னா பனியூர். இதில் பார்த்தீங்கன்னா மிளகு பிரியோட நீளமே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் மிளகு பிரியோட நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து நாலு இன்ச்சுலேருந்து அஞ்சு இன்ச்சு வரைக்கும் நீளம் இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த மிளகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் கிலோ வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ மிளகு ட்ரை பெப்பர். ஒரு கிலோ பச்சைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரை பெப்பர் வந்து கிடைக்கும். இந்த ஒரு செடிகள்ல இருந்து மட்டுமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மூணு கிலோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரை வந்து எடுக்கலாம். ரொம்ப குறைஞ்சது ரெண்டு கிலோ ட்ரை வந்து எடுக்கலாம். மார்க்கெட் நிலைமையை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு செடியில வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து மிளகு எடுக்கலாம். ஒரு ஏக்கர் நம்ம வந்து ஊடுபயிராக சாகுபடி பண்ணும்போது ஐநூறுலேருந்து எட்நூறு செடிகள் வரைக்கும் நாம வந்து சாகுபடி பண்ண முடியும். அப்படி சாகுபடி பண்ண மட்டும் வெறும் ஐநூறு செடிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்ச ரூபாயிலிருந்து ஏழரை லட்ச ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு மிளகுல இருந்து மட்டும் வருமானம் தரக்கூடியது. இது சமவெளிகளில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதனுடைய களை மேலாண்மைங்கிறது இந்த செடியை சுற்றி மட்டும் இருந்தாலே போதுமானது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த இலைகளையுமே பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து இருக்கவே இருக்காது, வண்டு தொந்தரவுகள் இருக்காது. உங்களுக்கு இயற்கையாக வந்து எல்லா செடிகளையும் வரக்கூடிய மாவு பூச்சி, அந்து பூச்சி, வெள்ளைப்பூச்சி இது போல தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. மிளகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியஸ்ட் கிராப்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ இவ்வளோ ஈரத்துக்கு மற்ற செடிகளாக இருந்தால் அவங்க வந்து உங்களுக்கு வந்து வேரலுகள் வரும். ஆனால் அது திப்பிலியில் வந்து உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஏழு சென்டிமீட்டர் வந்து சைடு ஓட்டு பண்ணி பட்டிங் பண்ணி கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அழுகல் இருக்காது, பூச்சி நோய் தொந்தரவு இருக்காது. அதனால வந்து உங்களுக்கு சரியான உரம் மேலாண்மை மட்டும் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். மிளகை பொறுத்தளவுக்கு உர மேலாண்மையும் நீர் மேலாண்மையும் வந்து நாம் சரியாக பண்ணணும் அப்படின்னா பூச்சி நோய் தொந்தரவுங்கிறது மிளகுல வந்து மிக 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 குறைவு. அப்போது ஒரு செடிகளில் நாம் எந்த அக்ரிகல்ச்சர் கிராப் நாம் சாகுபடி பண்ணணும்னாலும் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக மருந்தடிக்க வேண்டியது இருக்கும், தொடர்ச்சியாக பூச்சி நோய் வரும், அதுக்கு நாம் பண்டிதை பார்க்க வேண்டியது இருக்கும், அதை சரி பண்ணி கொண்டு வரும்போது தான் நமக்கு மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். ஆனால் மிளகை பொறுத்தளவுக்கு அதில் நேர் எதிர்மாறு, பூச்சி நோய் தொந்தரவுங்கிறதே இருக்காது. நாம சரியான உர மேலாண்மை நீர் மேலாண்மை மட்டும் சரியாக பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை வந்து நமக்கு வந்து சாத்தியப்படும். விவசாயிகள் இது போல வந்து சமவெளிகளில் மிளகு சாகுபடி பண்ணி எல்லாரும் வந்து பயன்பெறுங்க. நாம் வந்துட்டு எல்லா விவசாயிகள்ட்டையும் சொல்கிறது தான், எல்லா காணொலிகளையும் நம்ம சொல்கிறது தான். ஒரே நிலத்துல ஓர் பயிர் சாகுபடி முறைங்கிறத நம்மாழ்வார் சொன்ன மாதிரி வந்து முற்றுமுழுதாக வந்து தவிர்த்துருங்க. ஒரே நிலத்துல பல பயிர் சாகுபடி முறை. இப்போ நீங்கள் அங்கே பாருங்க, பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிலத்துல பாக்கு வச்சிருப்போம். அந்த பாக்குக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் வச்சிருப்போம். அந்த ஜாதிக்காய்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மிளகு வச்சிருப்போம். அது வந்து இதெல்லாம் எங்கே வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா தென்னைக்குள்ள வச்சிருக்கோம். அப்போ ஒரே நிலத்துல பார்த்தீங்கன்னா நான்கு பயிர் வந்து சாகுபடி. இதுதான் வந்து அடுக்குமுறை சாகுபடி. இது போல தொடர் அடுக்கு அடுக்குமுறை சாகுபடி பண்ணுங்க. அதுலேயும் வந்து கேஷ் கிராப்பான மிளகு வந்து பார்த்தீங்கன்னா இது போல வந்து உங்களுக்கு வந்து வெயிலும் நிழலும் கலந்து வரக்கூடிய இடங்கள்ல நாம் ஊடு பயிராக வந்து மிளகு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடைய முடியும். எடுத்துக்காட்டுக்கு தென்னையில வந்து ஒரு மரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம ஆண்டு ஒன்றுக்கு நமக்கு வருமானம் கிடைக்குது அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வருமானம் கிடைக்கும்னு வச்சுக்கலாம். ஆனா நீங்க அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கரா தென்னை சாகுபடி ஒண்ணு எந்த கட்டாயமும் இல்லைங்க. ஆனா நம்ம மிளகை பொறுத்தளவுக்கு அதே ஒரு ஏக்கர்ல ஊடு பயிரா வந்துட்டு ஒரு எழுநூறு செடி நாம மிளகு சா சாகுபடி பண்றோம்னா வெறும் ஆயிரம் ரூபா நமக்கு வெறும் ஒன்றரை கிலோ ட்ரை பெப்பர் வந்து ஒரு வருடத்துக்கு பூரா அங்கே சேர்த்து நமக்கு ஒன்றரை கிலோ தான் கிடைக்குது அப்படின்னா கூட, அது நான் சொல்ற ஒன்றரை கிலோங்கிறது மிக மிக குறைவான மகசூல் இருந்தாலே ஒன்றரை கிலோ வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி கிடைச்சாலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் தென்னையில் வரக்கூடிய வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மிளகு வந்து கொடுக்கும். அதனால தான் சொல்றேன், விவசாயிகள் எல்லாருமே சமவெளிகளில் மிளகு சாகுபடியை வந்து பயன்பெறுங்க, தொடர்ச்சியான வருமானம் அடைங்க. ஏன்னா இது வந்து மாத வருமானம் மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு வந்து வருமானம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். விவசாயிகள் மேற்கொண்டு மிளகு செடி, குத்துச்செடி, புஷ்பப்பரை வந்து வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் uzhavi organization தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக உங்கள் களத்தை நாம் ஆய்வு பண்ணி ஃப்ரீயாக வந்து நாம டிரான்ஸ்போர்ட் எல்லாம் எதுவுமே காசு இல்லாமல் ஃப்ரீயாக டெலிவரி கொடுத்து, ஃப்ரீயாக வந்து கன்சல்டன்சி கொடுத்து, நம்ம கொடுக்குற செடி ஏதாவது வந்து பழுதாயிருச்சு அப்படின்னா வந்து ஃப்ரீயாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம். எதுக்காக ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய செடிகள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குது அப்படின்னு விவசாயிகளுக்கு உணர்த்துறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய செடிகள் ஏதாவது பாடு செடிகள் ஃப்ரீயாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்து நம்ம வந்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறோம். மேற்கொண்டு குத்துச்செடி புஷ்பப்பெரு மிளகு வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் uzhavi organization தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் நாம் அடுத்த காணொலியில் மிளகை பற்றி இன்னும் தெளிவான நாம் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.